என்னோட ஆர்வக்கோளாறு பொண்டாட்டியே தன்னை விட ஒரு ஆம்பளை கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சா அவன் நிம்மதியாக போவாங்க இல்லையா, அதனால தாண்டி அப்படி சொன்னேன் அப்படின்னு விஜய் சொன்னது பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா I love Vijay காவேரின்னு காமெண்ட்ஸில் தெரிவிச்சு கூடவே சின்னதாக ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என் அன்பான இனிய உறவுகளே, சூப்பராக அழகாக ரம்யமாக அப்படியே மொட்டை மாடியில் உட்காந்துட்டு லவ்வர்ஸ் எப்படி இருப்பாங்களோ அதை விட வேற லெவலுக்கு டாப் கேர் போட்டு போட்டு போயிட்டே இருக்காங்க நம்ம தலைவனும் தலைவியும். என்னம்மா அன்பா அனுசரணையாக பேசுகிற விதம் எனக்கு உண்மையிலே எவ்வளோ பார்த்துக்கிட்டு இருக்க சொன்னாலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்க, உங்களை ஓனராக பார்க்கணும் தாங்க ஆசையாக இருக்குது ம் அப்படின்னு சொல்ல, வேலை எங்கே போனாலும் கிடைக்கலம்மா, என்னம்மா பண்ணுறது, நீங்களே ஒரு ஓனராக இருக்கீங்க எப்படிங்க அப்படி இப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிறாங்கம்மா அப்படின்னு விஜய் சொல்ல, எனக்கும் கஷ்டமாக இருக்குது பாஸ், நீங்களும் ஓனராக இருந்துட்டு இப்படி பண்ணலாமா அப்படி இப்படிங்கிறாங்க. ஏய் காவேரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பணம் காசுலேயே புரண்டு வளர்ந்துட்டேன், எந்த ஒரு கஷ்டமே அறியாமல் இருந்துட்டேன் காவேரி, அது ஏன் தப்பு இல்லை, நான் என்ன பண்ண முடியும், ஆனால் இந்த வாழ்க்கையும் இந்த மாதிரி இன்டர்வியூக்கு போகிறது இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு காவேரி அப்படிங்கிறாங்க. ஆனால் பொண்டாட்டியா எனக்கு பிடிக்கலையே, நீங்கள் காரில் போன அழகென்ன, இருந்த கெத்தென்ன, இப்போ ஆட்டோவில் போகிறதும் இன்டர்வியூக்கு போகிறதும், அம்மா தாயே விடுமா, அதெல்லாம் எனக்கு நல்லா பிடிச்சிருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. பரவாயில்ல விடு, பார்த்துக்கலாம். அந்த நேரம் பார்த்தா குமரன் வராங்க. ஐயோ நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்க, நான் போகிறேன். ஐயோ வாங்க பிரதர் உட்காருங்க. இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக அப்படி இப்படிங்கள, அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அட வாங்க பிரதர் உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. ஏன் ஒரு மாதிரியாகவே இருக்கீங்க அப்படின்னு குமரனை பார்த்து கேட்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, போட்டு படுத்துறா பிரதர் படுத்துறா, நின்னா குத்தம், உட்காந்தா குத்தம், படுத்தா குத்தம், தலையில் ஏறிக்கிட்டு உட்காந்துட்டு ஆட்டுறா, தலையில் கங்காதேவி இருக்கும் பார்த்தீங்களா சிவன் தலையில், அந்த மாதிரி தான் ஆட்டி எடுக்கிறா, ஐயையோ அப்படிங்கல. ஆமாம்மா ஆமாம்மாம்மா அக்கா ரொம்ப படுத்தி எடுக்கிறா, எனக்கும் தான் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்களா. ஆமாம்மா உனக்கும் புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரதர் என்ன பண்ணுறதுனே புரியல பிரதர், உங்களுக்கு எப்படி காவேரி எப்படி அப்படின்னு கேட்க அப்படியே பார்க்குறாங்க விஜய். ஐயையோ உங்ககிட்ட தான் நல்லவளா இருக்கிறா, என்னை போட்டு அந்த பாடாத பாடு படுத்துறா அப்படின்னு சொன்னோன்னே நிஜமாவா அப்படியே காவேரி பார்க்குறாங்க விஜய. அட பாவி என்னையவா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு முறைக்க, ம் முறைக்கிறாளே சரி பரவாயில்ல அப்படின்னுட்டு குமரன்ட்ட மறுபடியும் மறுபடியும் பார்த்தீங்கன்னா காவேரி பற்றி பயங்கரமாக ஓவராக பேச, உடனே இங்கே குமரனுக்கு ம் பரவாயில்லையே, நான் என் பொண்டாட்டி தான் என்ன திட்டுறான்னு நினச்சிட்டு இருந்தேன், காவேரி அப்படித்தானா, காவேரி ஏமா இப்படிலாம் பண்ணுறீங்க, நல்ல பிள்ளையா நடந்துக்கங்கம்மா அப்படின்னு குமரனோட இன்னசென்ட்டு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சாலும் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அப்புறமா சொல்கிறாரு, நிவினோட வாழ்க்கையும் உங்களோட வாழ்க்கையும் பார்த்துட்டு என் வாழ்க்கை எவ்வளோ தேவலை போல இருக்கே, அம்மாடியோ நான் போய் படுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் ஓடுறாரு. சிரிக்கிறாங்க விஜய், அப்படியே பார்க்குறாரு சிரிச்சுக்கிட்டே. அங்கே பார்த்தீங்கன்னா அப்படி கோவ கனலோட, ஐயையோ என்ன கோவ கனலோட இருக்காளே அப்படிங்கிற காவேரி பார்க்குறாங்க. நான் வந்து உங்களுக்கு ஆட்டி படைக்கிறேனா, நான் உங்களை பாடா படுத்தி எடுக்கிறேனா, பிரான்றாளா பிரான்றாளா அப்படின்னு கேட்கல, காவேரி சும்மாமா, மாமனை பற்றி உனக்கு தெரியாது, அப்படியே தன்னை விட ஒரு ஆம்பளை கஷ்டப்பட்டா அவங்க சந்தோஷம் போவாங்களா, அதுக்காகத்தான் சொன்னேன், இப்போ பாரு உன் மாமாவும் சந்தோஷமா போறாருல அப்படின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. ஆனாலும் எடுத்த ஆயுதத்தை இழக்காம விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஆன்னு அப்படி கையை பிடிச்சி கடிக்கிறாங்களா, ஐயோ அம்மான்னு கத்துறாங்க. செம்மையான சீனுங்க, செம்ம செம்மன்னு சொல்லலாம். அடுத்து பாட்டிக்கு காவேரி அழகா ஊட்டி விட்டுட்டு இருக்கிறாங்க. பாட்டியும் காவேரியும் சூப்பராக போயிட்டு இருக்கு. ஏ என்ன இனிப்பு கொடுக்காதுன்னு சொன்னா கேட்க மாட்டியா சாரதாவோட வாய்ஸு. ஆ இல்லைம்மா, பாத்தியாடி உங்கள் அம்மா எங்கே இருந்தாலும் அவள் கண்ணு பூரா என் மேலே தான் இருக்கும். இந்த அன்பை என்னங்க சொல்கிறது, இதுக்கு மேலே கோவமா இல்லை இதுக்கு பேர் என்னன்னு சொல்லணும்? சாரதா அவங்க மேலே கோவமாவா சொல்கிறாங்க? அன்புலையும் அக்கறையில தானங்க சொல்கிறாங்க. ஒரு பெத்த பொண்ணு எப்படி பார்க்குறாங்களோ அந்த மாதிரி தான் சாரதா பாட்டியை பார்த்துட்டு இருக்காங்க. பரவாயில்லைங்க, அன்னைக்கே சொன்னுச்சு ஆரம்பத்திலே பாட்டி, என் புள்ள கூட என்கிட்ட அப்படி நல்லா இருந்துக்க மாட்டா, சாரதா என் மருமக தான் அப்படி பார்த்துக்கிறா, அதனால தானே மகள்கிட்ட கூட போகாமல் மருமகிட்ட வந்து இருக்கேன். மகட்ட யாருங்க மனுஷன் இருப்பாள பிராண்டிருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால தான் இவங்க இங்கே இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கையில தாத்தாவும் பாட்டியும் வராங்க. காவேரி ஓடி போயிட்டு தாத்தான்னு தாங்க போய் கட்டி பிடிச்சி ஆறுதல் தேடுது. ஆனால் பாட்டிக்கிட்ட அப்புறம் தான் பேசுகிறாங்க. தாத்தா கண்ணில் ஒரு பாசம் பா அப்படியே பா காவேரி முகத்தில் ஒரு பரிவு தெரியுது பாருங்க. அப்படியே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு க ஒரு கண்ணுக்குட்டி போய் பசுக்கிட்ட அண்டிக்கிற பாருங்களா, அந்த மாதிரி தான் தாத்தாவோட அரவணைப்பில் இருக்கிறாங்க. உண்மையிலே அந்த ஒரு இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் வாங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வா யார் வந்திருக்கான்னு பாரு, பாட்டி கூப்பிட்ற அழகு நல்லா இயற்கையாக யதார்த்தமாக எடுத்திருக்காங்க. எல்லாரும் வந்து உட்கார்றாங்க, பேசுகிறாங்க. அடுத்து விஜயும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் தாத்தா பாட்டின்னு பேசுகிறாங்க. என்னப்பா ஒரே வாக்கில் இங்கே இருந்துலான்னு முடிவு பண்ணிட்டியா? ஐயோ பாட்டி அப்படிங்கிறாங்க. என்ன கல்யாணி வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்தேன், எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தானே கூப்பிட்டு வந்தேன் ம் ம் அப்படிங்கிறாங்க. காஃபி கொண்டாந்து கொடுக்குறாங்க. கிளவி வாங்க மாட்டேங்குதுங்க கல்யாணி. அதுக்கப்புறம் வாங்குது. அதுவும் புருஷன் சொன்னதுக்கப்புறம் எடுத்து வாங்கிட்டு கீழே வச்சிருது. அதையும் கவனிக்கிறாங்க சாரதாலேருந்து. ஆனால் வந்த விஷயத்த பேச வர்றாங்க. இப்படி இருந்துட்டா என்ன அர்த்தம், ஆ வளகாப்பு பண்ண வேணாமா அப்படிங்கல. பாட்டி அது ஏழாவது மாதம் தானே, பரவாயில்லடா, அங்கேருந்து வந்து அஞ்சாவது மாதம் உங்கள் பொண்ணு முழுகாமல் இருக்கான்னு சொல்லிட்டு போகணும், பழங்கள் அது இதுன்னு கொடுத்துட்டு இப்போ தான் இவ இங்கே இருக்காளே, அதனால தான் ஒரு ரெண்டு நாள் அங்கே இருந்துட்டு இதெல்லாம் பண்ணலாங்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படி எல்லாரும் பார்க்குறாங்க. காவேரி வாயே திறக்கலைங்க. என்னம்மா வாயடியாக இருந்துச்சு. பார்த்தா இப்போ அப்புறாணி பூச்சியாக போயிடுச்சு. இங்கே விஜய் பார்க்குறாங்க. வேணாம் பாட்டி, ஏழாம் மாதமே வச்சுக்கலாம், இப்போ வேணாம். ஏன்டா அங்கே வந்து ரெண்டு நாள் இருக்கணும்னு வேணாங்கிறியா? ஐயோ பாட்டி அதெல்லாம் இல்லை பாட்டி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னடா நினச்சிட்டு இருக்கிற அப்படிங்கிற, வாங்க பாட்டி உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. கூட்டிகிட்டு போய் ஓதுறாரு. எவ்வளோ சொல்கிறாங்க. ஏண்டா அவ நான் அவன் நினச்ச மாதிரியே உன்னை தனியாக கூட்டிகிட்டு வந்துட்டால அப்படின்னு க பாட்டி சொல்கிறது சரியாக தப்பாங்க. அடிப்படையில் ஒரு கல்யாணம்னு ஆனதுனால தானேங்க இங்கே தனியாக வந்தாங்க. காவேரியா தான் வான்னு கூப்பிடல, வாங்கங்க வாங்கங்கன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த கல்யாணம்னு ஒன்று ஆனதுனால தானேங்க இந்த ஒரு புருஷங்க எல்லாம் பொண்டாட்டி பேச்சை கேட்டு போயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தானேங்க தோணுது. பொண்டாட்டிங்க சொல்ல வேண்டாம், இருந்தாலும் பொண்டாட்டிங்கிற ஒரு பக்கப்பலம் கிடைச்சோன்னே என்னம்மா வந்துடுறாங்க. எனக்கு இது ஒரு குழப்பமாவே இருக்குங்க. பொண்ணுங்கெல்லாம் நல்லா தான் இருக்கிறாங்க, ஒரு சில இடங்கள்ல சொல்லி கூட்டிட்டு போறாங்க. ஆனா இப்ப காவேரி பிரிச்சு கூட்டிட்டு போல. இருந்தாலும் பொண்டாட்டிங்கிற ஒருத்தி வந்தோடனே தானேங்க வளர்த்தவங்க பெற்றவங்க எல்லாத்தையும் வார சொத்து பற்றே தூக்கி போட்டு வந்துடுறாங்க. அப்போ கல்யாணம் இந்த இடத்துல சொன்னது சரியா? எனக்கு உண்மையே உண்மையில குழப்பமா இருக்குது. என்னங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். விஜய் சொல்கிறாங்க, நீங்கள் அப்போ இன்னமும் என் பொண்டாட்டியை நீங்கள் புரிஞ்சுக்கல பாட்டி, எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. நீங்கள் காவேரியை வந்து நீங்கள் ஏற்றுக்கல, காவேரி வயிற்றுல குழந்தைக்காக காவேரி ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே பார்க்குறாங்க, டேய் நான் சொல்கிறத கேட்க மாட்டியாடா, அவள் வேணா இங்கே இருக்கட்டும்டா, நீ வாடா. என்ன பாட்டி நான் அவளுக்காக தான் இங்கே வந்திருக்கேன், அங்கே வந்து இருந்தால் அதை எப்படி சரியாகும் அப்படிங்கிறாங்க. எந்த தாத்தா பாட்டிக்காக காவேரியை கல்யாணம் பண்ணாரோ அதே விஜய் இன்னைக்கு காவேரிக்காக தாத்தா பாட்டியை தூக்கி போட்டாரு. அப்போ பார்த்துக்கோங்க பெண்களோட பவரை இல்லை காதலோட வலிமையா ஒன்றும் புரியலை. அடுத்து தாத்தா பாட்டியும் அந்த காரில் ஏறும்போது அப்படியே ஒரு மன அழுத்தத்தோட மன வேதனையோட அப்படி பேரனை பார்த்துட்டு உள்ளுக்க போகிறாங்க. அப்படி காருக்குள்ள ஏற போயில தாத்தாவும் காவேரியும் அப்படியே விஜயும் அப்படியே ஒரு மாதிரியா அந்த புரிதலை என்ன சொல்கிறதுன்னு தெரியல, ஒரு ஏக்கம். அவங்க வயசானவங்க, பேரன் பேத்தி ஒருத்தன் அவங்களுக்குன்னு இருக்கிறது. இந்த கல்யாணி தான் கொஞ்சம் இறங்கி வந்து வாடி நீ வந்துடுடி அப்படின்னு இறங்கி அடித்து பேசணும். என்னடா இங்கே இருக்குங்கிற அப்படின்னு சொல்லி கூப்பிடலாம். அதுங்களும் அப்படி மேலோட்டமாக போகுதுங்க. அதை விட ஏன் விஜயே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க தான் வான்னு சொல்லிட்டாங்கல்ல, என்னங்க பெரிய வீம்பு வீராப்பு, வா. காவேரி சாரதா எல்லாருமே ரெடியாக இருக்காங்க பாட்டி வீட்டுக்கு தாத்தா வீட்டுக்கு போகிறதுக்கு. விஜய் கிளம்பி போகலாம், ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருப்பேன்னு தொங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள தனியாக விட்டுட்டு அடுத்து பார்த்தா எல்லாம் போயிடுறாங்களா. கங்கா வருது, கேட்குது என்ன வந்துட்டு போகிறாங்க, ஆ வளைகாப்பு வைக்க போகிறாங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ எனக்கு அப்படிங்குது, உனக்கும் தாண்டி யாரும் இல்லைன்னு சொன்னா அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேருக்கு சேர்த்து வைப்போம் அப்படின்னு சொன்னோன்னே காவேரி அவ்வளோ சந்தோஷப்படுது. ஆனால் கங்கா முகத்தில் மட்டும் அப்படியே இஞ்சி தின்னது மாதிரி உட்காந்துருதுங்க. அதெல்லாம் முடியாது, அவளுக்கு தான் எல்லாம் பண்ணியாச்சு, எனக்கு தனியாக பண்ணணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுது. இல்லைன்னா எனக்கு வேணான்னு சொன்னதுனால கங்கா சொன்னதை கேட்டுக்கிறாங்க. சரி இவளுக்கு மட்டும் பண்ணிடுவோம்னு சொல்லிடுறாங்களா. அடுத்து குமரனை பார்த்து எனக்கு பெருசாக வேற லெவலுக்கு பண்ணணும், விஜய் பண்ணுற அளவை விட அளவை விட நம்ம தான் கூட பண்ணணும் அப்படின்றது. வேற வழி இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவிக்கிறாங்க. விஜய் என்ன பண்ணுறாங்க, குமரன் வந்து ஒரு குழப்பத்தில் இருக்கார் இல்லையா, அதை பார்த்து கண்டுபிடிச்சி கேட்டுறாங்க. அவரும் எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. நான் பணங்காசுக்கு எங்கே போவேன், என் பொண்டாட்டி அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்ன பண்ணுறாங்க, தன்னால் முடிஞ்சால் நான் செய்கிறேன், நீங்கள் பேசாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவலுக்கு சம்மதத்தை குமரன்ட்ட சம்மதத்தை வாங்கிறாரு. யாருக்கும் தெரியாமல் இது எல்லாமே குமரன் பண்ணுறதா பண்ணுறாங்க. பெருசாக வேற லெவலுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. கங்காவுக்கு சந்தோஷம் தாங்கலை, நம்ம புருஷன் இவ்வளவுதான் பண்ணுறாரு அப்படின்ட்டு. இப்படி இப்போதாங்க எனக்கு நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது, எவ்வளோ பீத்திக்கிட்டா என் புருஷன் அப்படி பண்ணுறாரு இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இப்போ எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக தம்பட்டை அடிக்கிறாங்க. குமரன் என்ன பண்ணுறாங்க, கங்காவை அடக்குறாங்க. கொஞ்சம் அடக்கி பேசு கங்கா, ஏன் இப்படி, ஏன் நான் ஏன் அடக்கணும், என் புருஷன் எனக்காக பண்ணுறாரு, எவ்வளோ கிராண்டாக பண்ணுறாரு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துட்டையும் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடையில இவங்க கங்கா பார்த்தீங்கன்னா சம்பட்டம் பயங்கரமாக அடிக்குது, தம்பட்டம் பார்த்தீங்களா என் புருஷன் எனக்காக பண்ணுறாரு அப்படிங்கிற விஜய் அப்படியே சிரிக்கிறாரு. குமரன் வந்துட்டு பிரதர் அவள் அப்படித்தான் விடுங்க பிரதர். உடனே விஜய் பார்க்குறாரு, விடுங்க கோதாவரி மச்சினிச்சியை பற்றி தெரியாதா என்ன? அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல, இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லவங்க தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன பிரதர்? ஆ அப்படிலாம் இல்லை, நானாவது இந்த வீட்டில் பிறந்தேன் வளர்ந்தேன் வாழ்ந்தேன், அதனால இவங்க பண்ணுறதெல்லாம் நான் சகிச்சுக்கிட்டு போகிறேன். ஆனால் நீங்கள் ஏன் இப்படி பண்ணணும்? ஆனால் நீங்களும் அப்படி பண்ணுறேன்னா அப்போ எவ்வளோ நல்லவராக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. யமுனா பிள்ளையும் வந்துடுது. யமுனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழட்டிக்கிறது. கங்காக்கிட்டே போய் ஒட்டி ஒட்டிக்கிட்டு, என்னக்கா சூப்பராக பண்ணுற போல இருக்கு. ஆமாடி, இது எல்லாமே என் புருஷன் தான் பண்ணுறாரு அப்படி இப்படின்னு சொல்லுது. பார்த்தா எப்படி காவேரி பார்க்குது, ஏன் இப்படி அக்கா ஆணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்கு. ஏங்க இவ இப்படி பண்றா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ விடுமா, அதை பற்றி தெரியும்ல, பாவம் புருஷன் இப்போ அது பெருசாக செய்கிறானேன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கு, விட, நீ ஏன் அப்படிலாம் நினைக்கிற? நம்ம எப்போவுமே மேலே இருக்கிறவங்க மேலே இருக்குது பார்த்தியா சூரியன், அந்த மாதிரி நீ நினச்சிக்கோ அப்படிங்கிறாங்க. சேச்சே, நான் அப்பெல்லாம் அவளை திட்டலைங்க, கோவமா சொல்லலை, ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு புரியலையே அப்படின்னு காவேரி குழம்புறாங்க. சரி விடு, நல்ல வேளை காவேரிட்ட நான் தான் செலவு பண்ணேன்னு சொல்லலை, சொன்னாலும் அவள் என் பொண்டாட்டி ஒன்றும் எடுத்துக்க மாட்டா, தப்பாலாம் பார்க்க மாட்டா, ஆனாலும் எதுக்கு வேண்டாம் அப்படின்னு மனசுல மறைச்சிக்கிறாங்க. அப்படியே குமரன் மட்டும் ரொம்ப பாவமாக பார்க்குறாரு விஜய் பார்த்து. இங்கே கங்கா வரவங்க போறவங்கிட்ட சாரதா பார்த்து, என்னம்மா உன் மூத்த மாப்பிள்ள தான் எல்லாம் பொண்டாட்டிக்காக பண்ணுவாருன்னு சொன்னில, இப்போ பாத்தியா எனக்காகவும் என் புருஷன் பண்ணுறாரு, குமரனா கொக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்க சாந்திக்கு சந்தோஷம் தாங்கலை. என்னடா ரொம்ப பெரிய ஆளை மாறிட்ட போல இருக்கே, பொண்டாட்டிக்கா இவ்வளோ பெருசாக செய்கிற அப்படிங்கிறாங்க. ஏன் இப்போ உங்க புள்ள பண்ணது தப்புங்கிறீங்களா சரிங்கிறீங்களா? சரின்னு தப்புன்னுலாம் சொல்லலடி, இவ்வளோ ஆடம்பரம் தேவையான்னு சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தேவைதான், நம்மளும் நல்லா இருக்கோம் கெத்தா இருக்கோம்னு எப்படி காமிக்கிறது? ஏண்டி கெத்துக்காண்டி புளியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிட்ட கதை மாதிரி இருக்கு, நம்ம முதுகு தாண்டி வெந்து போகும் அப்படிங்கிறாங்க. பார்க்குறாரு விஜய், சாந்தி அம்மா பேசுறதெல்லாம் சரியாத்தான் பேசுது, ஆனால் நான் இருக்கையில எதுக்கு கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வளையல் போடுறாங்க, பெருசாக சூப்பராக பண்ணி முடிச்சிடுறாங்க. கங்கா ரொம்ப சந்தோஷம். காவேரியும் போயிட்டு வளையல் போடுது, கன்னத்தில் சந்தனம் வைக்குது. என்னடி என் புருஷனு நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரா அப்படிங்கல. ஆமாக்கா, எனக்கு இதானக்கா வேணும், நீயும் மாமாவும் சந்தோஷமா இருக்கணும், அதுதானக்கா எனக்கு ஆசை. ம் உனக்கு ஆசைப்படுவதே இல்லைங்கள, ஆனாலும் உன் புருஷன் இதை விட பண்ணுவாரு அப்படின்னு தான் நீ நினைக்கிற, பார்த்துக்கிட்டில எப்படி பண்ணியிருக்காருன்னு அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் டீஸ் பண்ணி பேசுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே தாங்க முடியலங்க, ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கையில குமரன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுறாரு. இவளை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்ல போகிறாங்க. ஆனால் விஜய் வந்து கையை பிடிச்சிறாரு. வேணாம் பிரதர், அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாம், நான் சொ நீங்கள் சொல்லி காமிச்சிங்கன்னா அது நான் செஞ்சதுக்கு சொல்லி காமிச்சது மாதிரி ஆயிரும். ஐயோ பிரதர், நீங்கள் சொன்னா தான் சொல்லி காமிச்சதுக்கு அர்த்தம், நான் சொல்லாமல் விட மாட்டேன், ரொம்ப பண்ணுறா பாருங்க காவேரி, ரொம்ப ஓட்டுறா, நான் விட மாட்டேன் அப்படின்னு வேகமாக போகிறாங்க. ஐயோ பிரதர் விடுங்க அப்படிங்கிற சா சாரதா பார்த்துருது. என்ன ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசுறீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற. ஒன்றும் இல்லத்த அப்படிங்கிறாங்க. பெத்த தாயவே எடுத்துருந்து பேசுதுங்க. என்ன ரொம்ப உன் பெ மூத்த பையனை பீத்துக்கிறிய, மூத்த மாப்பிள்ளை மூத்த மாப்பிள்ளைன்ட்டு, என் புருஷனை பார்த்தியா சொந்தமாக பொண்டாட்டிக்கா பண்ணுறாரு, அதுதான் என் பு என் புருஷன். ஆனால் உன் மூத்த மாப்பிள்ளை என்ன பண்ணுறான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டமாக பேசவும் ரொம்ப தாங்க முடியலைங்க. சாரதா பார்க்குறாங்க, ஏன்டி இப்படி பண்ணுற அப்படிங்கல, அம்மா வாயை மூடுமான்னு ரொம்ப கத்திடுறாங்க. குமரன் வாராரு, வாயை மூடுறியா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கத்த ஆரம்பிச்சிடறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க, இதெல்லாம் நான் ஒன்றும் பண்ணலை அப்படின்னு வாயை போட்டு உடச்சிடுறாரு. அப்படியே பார்க்குறாங்க, ஐயோ என்ன பிரதர் அப்படின்னு விஜய் சொல்ல, என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பார்க்குறாங்க. நல்ல வேலைங்க வளகாப்பு முடிஞ்சிருதுங்க. அதனால இது எல்லாத்தையும் உண்மையை சொல்றாரு. ஏன்னா வளகாப்பு முடியறதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன்னு வைங்களேன், அந்த வளகாப்பே தேவையில்லைன்னு சொன்னாலும் போகும் இந்த பக்கி கங்கா. என்னன்னு அதிசயமா பாக்குறாங்க, என்னாச்சு ஏதாச்சுங்களா, இங்க பாரு நம்ம கடையெல்லாம் இத்தனை லட்சத்துக்கு போகுங்கிறியா, எவனும் வாங்க மாட்டான், அப்படி இருக்கல எப்படி நான் கடையை வச்சு அடமானம் வச்சு நான் வாங்க முடியும் அப்படிங்கிற பாக்குறாங்க. இது எல்லாமே ஒன்று ஒன்று உப்புலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் அவ்வளவும் பண்ணது இதோ வந்திருக்காங்களே காவேரி வீட்டுக்காரரு, அந்த ப்ரோ தான் இந்த பிரதர். இவர் எவ்வளோ நல்ல மனசு தெரியுமா, அவ்வளவையும் பார்த்து பார்த்து ஒரு வேலை கூட நான் செய்யலை, அம்புட்டையும் பண்ணது எல்லாம் விஜய் தான். அப்படிப்பட்ட நல்ல மனுஷனை இப்படி நீ டீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. கங்கா பார்க்குது, அப்படியே செம்மதாகுது. என்னது எல்லாத்தையும் பண்ணது அவரா அப்படிங்கிற. ஆமாம் கங்கா, நான் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் இந்த வீட்டை விட்டே ஊரை விட்டே ஓடி போயிடலான்னு பார்த்தேன் தெரியுமா. அப்போ தான் அவர் வந்து பிடிச்சிட்டு கையை பிடிச்சி, நான் இருக்கேன் பிரதர், எனக்கு வந்து எனக்கு கூட பிறந்த ஒரு சகோதரி இருந்தால் நான் அவங்கள என்ன பண்ணுவேன், அதே மாதிரி தான் பிரதர் நான் கோதாவரின்னு நினைக்கிறேன், காவேரியோட சிஸ்டர்ஸ் பூராமே என்னோட உடன் பிறந்த பிறப்புகளை தான் நான் நினைக்கிறேன், எனக்குன்னு யாருமே இல்லை தெரியுமா, நீங்கள் எல்லாரும் தான் என்னோட உறவு பிரதர், நான் சொல்கிறத கேளுங்க, மறுபடியும் மறுபடியும் கெஞ்சி கேட்குறேன், இதை நான் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இதை நான் வெளியில் சொல்லவே மாட்டேன், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஆசையாக இதெல்லாம் பண்ணாரு தெரியுமா. ஏன் கங்கா இப்படி பண்ணுற, அவர் ரொம்ப நல்ல மனுஷன் கங்கா, தயவு செஞ்சு சொன்னால் புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற கங்கா பார்க்குறாங்க. அப்படியே ஒரு மாதிரி தலை சுற்றுது, அப்படியே மயங்கி விழுகிறாங்க. மயங்கி விழுந்தாலும் எல்லாரும் ஓடி வராங்க. ஐயோ கங்கா கங்கா என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. தண்ணியை தெளிச்சு எழுப்பையில முழிச்சு பார்க்குறாங்க. யமுனா பார்க்குது, சி இவளை பார்த்தாலே ஒரு கெட்ட வைப்ரேஷன் தான் வருது, இவ பார்த்து பார்த்தா நம்மளுக்கே இப்படி கெட்ட புத்தி வந்துருச்சு அப்படின்ட்டு காவேரி பார்க்குறாங்க. காவேரி வந்து துடிக்குது, அக்கா உனக்கு ஒன்றும் இல்லைக்கா ஒன்றும் இல்லைக்கா, நீ ஏக்கா பயப்படுற, ஒன்றும் இல்லை, நீ நல்லா இருப்பக்கா, உனக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு காவேரி புலம்புற பார்த்துட்டு மனசு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. ச்சே எவ்வளோ நல்லவளா இருக்கா காவேரியோட வீட்டுக்காரரும் எவ்வளோ நல்லவராக இருக்காங்க, நம்ம இப்படி தப்பு பண்ணிட்டோமே, அவங்கள தப்பாக புரிஞ்சுக்கிட்டோமே, எல்லாம் தான் இந்த யமுனாவால தான். சீ அன்னைக்கு யமுனாவால தான் காவேரியும் விஜயும் பிரிஞ்சாங்க, இப்போ இவளால தான் இன்னைக்கும். நல்ல வேளை இவ பேச்சை கேட்டு நானும் என் புருஷனும் பிரிஞ்சிருப்போம் போல இருக்கே, ஐயோ நல்ல வேளை முழிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எந்திரிக்கிறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிருமா, காவேரி என்னை மன்னிச்சிருடி. விஜயை பார்க்குறாங்க, விஜய் என்னை மன்னிச்சிருங்க. ஏன் எதுக்கு அதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க காவேரி. விஜய் அதே மாதிரி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க கோதாவரி, நீங்களாம் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறக்காக நான் இதை பண்ணலை, நம்ம குடும்பம் நம்ம குடும்பம் எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படிங்கிறாங்க. யமுனா ஓடி வந்துட்டு, அக்கா என்னக்கா நீ கட்சி மாறுற, நீ மாறிடாத, ஏய் அவ என்ன எதிர்கட்சியில் இருந்தாலாடி நான் போய் அவகிட்ட மாறுறதுக்கு, அவ நம்ம புள்ளடி, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, என்ன நீ காவேரி அப்படியே ஒதுக்கி ஓரங்கட்டிலாம் நீ நினைக்கிற, அவ நம்ம புள்ளடி, நான் அவளை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க.
ம் போச்சுடா இவளும் மாறிட்டாளா அப்படின்னு யமுனா நினைக்க, உன் ஜம்பம் பழிக்காதுடி, அவங்க நல்லவங்க, உன்ன மாதிரிலாம் சந்தேக பிராணி இல்லை அப்படிங்கிற மாதிரி நிவின் நினச்சிக்கிறாங்க. அடுத்து பார்க்குறாங்க, இங்கே வா அப்படின்னு சொல்லி காவேரியை கூட்டிகிட்டு வேக வேகமாக ரூமுக்கு போகிறாங்க. எங்கேக்கா எங்கே நீ வாடி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடுறாங்க. காவேரி கங்காவும் போயிட்டு என்னக்கா நீ வாடி அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு கதவை சாத்துறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக புடவை எடுத்து போடுறாங்க. இது எவ்வளோ புடவை இருக்குது, இந்தா இது உன் புருஷன் வாங்கி கொடுத்தாரு, ரெண்டு மூணு புடவை எனக்காக வாங்கி கொடுத்தாரு, நான் கூட ரொம்பவே பெருமை பித்திரக்கு எடுத்து கொடுத்துருக்காருன்னு நினச்சேன், புருஷன் எடுத்து கொடுத்த புடவை தான், இதை நீ கட்டுறி அப்படிங்கிறாங்க. அக்கா ஏன்க்கா கட்டு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கட்ட சொல்கிறாங்க. வேக வேகமாக அலங்கரிக்கிறாங்க. சூப்பராக டெக்கரேஷன் அழகாக காவேரிக்கு முடிச்சிடுறாங்க. அடுத்து தாத்தா பாட்டியும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இறக்கி கூட்டிகிட்டு வராங்க. வந்தோன்னே விஜய் பார்க்குறாங்க, வா என்னது வே மேலேருந்து வர்றது என் பொண்டாட்டியா இல்லை தேவதையா அப்படின்னு பார்க்க குமரன் வந்துட்டு கண்டிப்பாக உங்கள் பொண்டாட்டி தான் அப்படிங்கிறாங்க. என்ன பிரதர், ம் உங்கள் பொண்டாட்டி மாறிட்டாங்க போல இருக்கே. ஆமாம் பிரதர் அப்படின்னு சந்தோஷமாக பார்க்க அதுக்கப்புறம் கங்கா கூட்டி வருது. எல்லாரும் மன்னிச்சுக்கோங்க, ஏன் தங்கச்சி என்னை விட முன்னுக்கு தான் அவள் கர்ப்பமானா, அதனால அவளுக்கு தான் முறையாக போட்டிருக்கணும், ஏதோ கண்ணை மறைச்சிருச்சு, ஆண்டவன் இப்போ அது புத்தியை கொடுத்துட்டான், வாடி வந்து உட்காரடி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை உட்கார வைக்கிறாங்க. வந்து மாலையை போடுங்க, வாங்க பிரதர் விஜய் வாங்க அப்படின்னு குமரன் கூப்பிட்றாங்க. வாங்க எல்லாரும் வந்து மாலை போடுங்க, மாலையை போட்டு பூ எடுங்க, சந்தனம் எடுங்க, வளையலை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரிக்கு எல்லாத்தையும் பண்ணுறாங்க. சூப்பராக சந்தோஷப்படுறாங்க. அப்படியே காவேரிகிட்ட தடவி கொடுக்குறாரு நம்ம தலைவர். அப்படியே வகுத்துல போய் முத்தம் கொடுக்குறாரு. எல்லாரும் பார்க்குறவங்க பூராமே ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு மனுஷனால் ஒரு பொண்டாட்டி மேலே அளவு கடந்த பாசம் வைக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சூப்பராக பெருமைப்பட நடந்துக்கிறாரு நம்ம தலைவர். என்ன ஃப்ரெண்ட், நம்ம தலைவர் தலைவர் தானே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.